வாடா வாடா தம்பி, இங்க வா, நம்ம போலாம், உள்ள வா, உள்ள வா, உள்ள வா. இங்கதான் உனக்கு தேவையானது எல்லாமே இருக்குது. நம்ம SGT brand என்ன, நம்ம SGT பிராண்ட்ல பாத்தீங்கன்னா உனக்கு வந்து 2 வயசுல இருந்துமே சட்டை வந்து கொடுத்துட்டு இருக்காங்க குழந்தைங்களுக்கு. இப்போ உன் தம்பிக்கு என்ன வயசு சொன்ன? 14 வயசா? 14 வயசுக்குன்னு தனியா போட்டிருக்காங்க. இது பாத்தீங்கன்னா நிறைய கலெக்ஷன் வச்சிருக்காங்க குட்டீஸ்ல. குட்டீஸ்ல பாத்தீங்கன்னா நிறைய கலெக்ஷன் இருக்குது. இப்போ இதுல பாத்தியா 13 to 14, 14 வயசு வரைக்கும் பண்ணலாம். 13 வயசு, உன் தம்பிக்கு வந்து 14 வயசா, இது எடுத்துக்கலாம். ஓகேவா? இது போல இன்னும் கலெக்ஷன் இருக்கு. நம்ம கலர்ஸ் பார்க்கலாம். கலர்ஸ் பார்த்துட்டு உனக்கு என்ன கலர் பிடிச்சிருக்கோ அது வந்து எடுத்துக்கலாம். இது எப்படி இருக்கு? சூப்பரா இருக்கா? இது மாதிரி இன்னும் நிறைய இருக்குது. நம்ம வந்து பார்த்து எடுத்துக்கலாம். இது மாதிரி SGT பிராண்ட்ல வந்து போயிட்டோம்னு வச்சுக்குவேன், 2 வயசுல இருந்து 14 16 வயசு வரைக்குமே இருக்குது. ஓகேவா? இது வந்து குழந்தைங்களுக்கு. பெரியவங்களுக்கு பாத்தீங்கன்னா 36 சைஸ்ல இருந்து 46 சைஸ் வரைக்குமே இருக்குது. எல்லாமே கலெக்ஷன் வந்து நம்ம என்ன மனசுக்கு வேணுமோ அதை வந்து திருப்தியா கொடுக்கக்கூடியது நம்ம SGT பிராண்டால மட்டும்தான் முடியும். ஓகேவா? எல்லாமே நிறைய கலெக்ஷன் இருக்குது. நம்ம பார்த்து எடுக்கலாம். பொங்கலை சிறப்பா சூப்பரா கொண்டாடலாம். சூப்பரா? ஓகே.